Welcome to அகர முதல IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Group 1, Group 2, 2A, Group 4 மூணு விதமான எக்ஸாமுக்குமே GS, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்கிற GS பார்ட் வந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்கன்னா, Group 2, 2A, 4க்கு வந்து குரூப் 4க்கு 75 கொஸ்டின்ஸும், குரூப் 1க்கு மட்டும் 175 கொஸ்டின்ஸு கேட்குறாங்க, GS part கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ புக்ஸில் வந்து சோர்ஸ் எங்கே இருக்குது? நம்ம ஸ்கூல் புக்ஸில் 6 to 12 வரைக்கும் நியூ புக்ஸில் சோஷியல் சயின்ஸ் அண்ட் சயின்ஸ் புக்ஸில் சிலபஸ் வைஸ் டாபிக் வந்து கவர் ஆகிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ புதுசாக வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு எப்படி படிக்கணும், எந்த புக்லேருந்து எந்த டாபிக்ஸ்லேருந்து எவ்வளோ மார்க்ஸ் வரும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து உங்களுக்கு புதுசாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். History, geography, polity, economics, science எல்லா டாபிக்ஸ்க்குமே வந்து கவர் ஆகுது. Tamil culture and administration development இதுவுமே வந்து டாபிக்ஸ் புக்ஸில் இருக்குது, அதுவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டாபிக்ஸ் எதுலனா சிந்து சமவெளி நாகரிகம், சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு டேர்ம் பேஜ் நம்பர் 132லையும், நைன்த்து ஹிஸ்ட்ரியில் 11th history, 11th ethics இதில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் இது இவ்வளோ புக்ஸ்லேயும் இருக்குது. அடுத்து குப்தர்கள் பாருங்கள், சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்ம் 11th history, 12th எத்திக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டெல்லி சுல்தான் வந்து 7th social first term, 11th history, 12th ethics. அப்புறம் முகலாயர்கள் பாருங்கள், 7th சோஷியலில் செகண்ட் டேர்ம், 11th history, 12th எத்திக்ஸில் இருக்குது. மராத்தியர்கள் வந்து 7th social second term, 11th ஹிஸ்ட்ரியிலையும் இருக்குது. தென்னிந்திய வரலாறு 6th third term first lesson and fourth lesson, 7th first term, 11th history fifth lesson, 11th lesson and 12th ethics fifth lesson and page நம்பரோட கவர் ஆகிருக்கு. ஓகேவா? ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் 8th social science fourth lesson and third lesson, 10th social science sixth lesson and seventh lesson, 11th history. அடுத்த டாபிக் பாருங்க, நான் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், 10th social science, 11th history, 12th ethics. இந்திய தேசிய காங்கிரஸ் 10th social science 8th lesson, 9th lesson and Tamil Nadu விடுதலை போராட்டம் 10th social science 6th lesson. தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் 10th social science 10th lesson. அதுக்கப்புறம் பாருங்கள், பாலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு முதல் அரசின் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் 10th social first lesson, 12th polity first lesson, 6th second term first lesson, second lesson and அப்புறம் வந்து இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி 12th history first lesson. தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், 12th history second lesson. இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், 12th history third lesson. காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை வந்து ஒன்றிணைத்தல், 12th ஹிஸ்ட்ரியில் ஃபோர்த் லெசன். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு ஒன்றிய நிர்வாகம் முதல் பஞ்சாயத்து ராஜ் வரை, 10th polity second lesson third lesson. அப்புறம் 9th polity fifth lesson and sixth third term second lesson, seventh second term first lesson, எயித்தில் first lesson, 11th 12th lesson, 12th polity second lesson third lesson. ஓகேவா? அடுத்து வந்து ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம், 12th ஹிஸ்ட்ரியில் ஃபிஃப்த் லெசன். தேசியவாத அரசியல் வகுப்புவாதம், 12th history sixth lesson. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள் முதல் சட்டத்தின் ஆட்சி வரை, 12th polity fifth lesson, 9th polity fourth lesson. இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், 12th history seventh lesson. பொது வாழ்வில் ஊழல் முதல் தமிழ்நாடு அண்ட் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் ஆட்சி முறைகளும், 7th first term second lesson, 9th second lesson, 11th 14th lesson. இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் முதல் GST வரை. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது economics. 11th economics 7th lesson 8th lesson, 10th economics fourth lesson, அப்புறம் 9th குடிமையில் வந்து ஃபோர்த் லெசன் கொடுத்துருக்காங்க. 7th third term பொருளியல், அதாவது எக்கனாமிக்ஸில் ஃபஸ்ட் லெசன். இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு, இது வந்து ஜாக்ரஃபி பார்க்க போகிறோம். 10th social science, அதாவது ஜாக்ரஃபியில் first lesson, 7th first term geography first lesson second lesson, 6th third term social science second lesson. சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் முதல் தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனை, 11th polity 13th lesson. இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்திய வேளாண்மை, 10th social science second lesson third lesson, 8th social science second lesson, 9th social science third lesson, 11th ஜாக்ரஃபியில் sixth lesson. இந்திய வளங்கள் மற்றும் தொழிலங்கள், இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வணிகம், 6th second டேர்மில் சோஷியல் சயின்ஸு ஃபஸ்ட் லெசன், அப்புறம் 8th social science sixth lesson, 9th social science sixth lesson, 10th social சயின்ஸில் fourth lesson and fifth lesson, 12th வந்து புவி ஜாக்ரஃபியில் first lesson third and fourth lesson. பொது அறிவியல், தனிமங்கள், சேர்மங்கள், அதாவது சயின்ஸு. ஓகேவா? 8th சயின்ஸில் 9th 10th 11th 12th 13th lesson, 15th lesson வரைக்கும் 8th புக்லேருந்து கவர் ஆகுது. அப்புறம் 9th சயின்ஸ்லேயும் 10th lesson, 11th, 12th, 13th லெசனில் கவர் ஆகுது. 10th புக்லேயும் 7th, 8th, 9th, 11th லெசன்ஸ்லாம் cover ஆகுது. அமிலம் மற்றும் காரம், உப்பு 8த்தில் வந்து 14th lesson, 9th சயின்ஸில் வந்து 14th lesson, 10th சயின்ஸில் வந்து 10th lesson. அப்புறம் மரபியல், உடலியல், ஊட்டச்சத்து, உடல்நலம், நோய்கள், சுகாதாரம் 6th first term science 6th lesson, 7th first term science 6th lesson, 8th science வந்து 20th lesson, 9th சயின்ஸில் வந்து first 21st, 20th, 22, 10th வந்து 18th and 21st lessons. அப்புறம் ஒளி மற்றும் ஒளி 7th வந்து third term science first lesson, 8th சயின்ஸில் வந்து third lesson, 6th lesson, 9th சயின்ஸில் வந்து 6th lesson, 8th lesson. அப்புறம் ஒளியியல் 10th science, ஒளியியல் 10th science, வெப்பம் 10th science, 9th, 8th, 7th second term, 6th second term. அவ்வளோதான், இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. சயின்ஸு, எக்கனாமிக்ஸு, அப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி, அப்புறம் பாலிட்டி, இதை அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன், இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வேர் டு ஸ்டடி PDF பார்த்துட்டோம். Thank you so much. இது புதுசாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஒவ்வொரு டாபிக் வைஸ் படித்து யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. Thank you.